இந்தியாவின் பாதுகாப்புத் துறைக்கான உற்பத்தியில் தற்சார்பு அடைவதை நோக்கிய ஒரு மிக முக்கியமான நகர்வை பிரதமர் மோடி எடுத்துள்ளார். இதுவரை இல்லாத அளவுக்கு இராணுவ தேவைக்காக சுமார் இரண்டு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான உள்நாட்டு தற்காப்பு ஒப்பந்தங்களுக்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. பல தசாப்தங்களாக இராணுவ தளவாடங்களுக்கு வெளிநாட்டு இறக்குமதியை மட்டுமே சார்ந்திருந்த இந்தியாவிற்கு இந்த ஒப்பந்தங்கள் ஒரு திருப்பு முனையாக அமைகின்றன. இந்த ஒப்பந்தங்களில் பெரும்பாலானவை ஏவுகணை அமைப்புகள், மேம்பட்ட ரேடார் கருவிகள், ஆளில்லா விமானங்கள், அதாவது ட்ரோன்கள் மற்றும் இலகுரக பீரங்கிகள் போன்ற நவீன போர் உபகரணங்களை உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்வதை நோக்கமாக கொண்டவை. இந்திய அரசின் மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் பெரிய பொதுத்துறை மற்றும் தனியார் நிறுவனங்களுடன் இணைந்து சிறிய மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களும் இதில் பங்கேற்க உள்ளன. இது இந்தியாவின் உள்நாட்டு தொழில் துறைக்கும் ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கும் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் ஒரு திட்டமாகும். நமது பாதுகாப்பு தளவாடங்களை நாமே உற்பத்தி செய்யும் போது நமது நாட்டின் பாதுகாப்பில் நாம் மற்ற நாடுகளை சார்ந்திருப்பது முற்றிலும் குறைகிறது. மேலும் வெளிநாடுகளில் இருந்து வாங்கும் செலவில் சுமார் நாற்பது சதவீதம் அளவுக்கு மிச்சப்படுத்தப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நம் இராணுவ ரகசியங்கள் வெளிநாடுகளுக்கு செல்வதும் தவிர்க்கப்படுகிறது. இது ஒரு பொருளாதார நகர்வு மட்டுமல்ல, இந்தியா உலக அரங்கில் ஒரு சக்தி வாய்ந்த நாடாக மாறுவதற்கான தொடக்கம். ஆம் நண்பர்களே, அதுதான் மோடியின் மேக் இன் இந்தியா என்னும் கனவு.